ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் முதுகெலும்பு தொடர் C1லேருந்து கண்டினியூஸாக cervical level, thoracic level, lumbar level எல்லா லெவலில் இருக்கிற ஸ்பைன் ப்ராப்ளம்ஸை, example disc herniation, disc bulge, disc protrusion, annular tear, ஜவ்வு ரொம்ப விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்துது, அதனால் வந்து என்னால் வந்து நடக்க முடியல, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, காலில் ஒரு குடைச்சல் இருக்குது, இல்லை வந்து நரம்பு பாதிப்பு இருக்குது, பாதத்தை தூக்க முடியல, கால் ஃபுல்லாகவே மத மதப்பாயிடுச்சு, எரிச்சல் வருது, இப்படி எந்த கண்டிஷனாக இருந்தாலும் மெடிசன்ஸ் இல்லாமல் சர்ஜரியிலிருந்து தப்பிக்கிற மாதிரியான நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. இதன் மூலமாக எவ்வளவோ பேர் பயன்பட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக பயன்பட்டுருக்காங்க. நீங்கள் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி தர்றதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். காலில் இப்போ மத மதப்பு இருக்கா?
இப்போ இல்லை, மத மதப்பு எல்லாம் குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிருக்கா? இல்லை. இப்போ back pain இருக்கா?
back pain சுத்தமாக இல்லை. தலை வந்து இப்படி ஒரு மாதிரி கவுந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். இப்போ அது நல்லா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. வித்தியாசம்னா பழைய நட நடக்க முடியாமல் இருந்தால் இப்போ நல்லா நடக்கிறேன்.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் தாமரை கண்ணன், வயசு 59. இவருக்கு சிவியராக L3 L4, L4 L5, L5 S1 disc bulge. அதனால் இவரால் நிமிர்ந்து நிற்கவே முடியாது. நிற்கிறதா இருந்தால் சாஞ்சு நிற்பாங்க, இல்லைன்னா டக்குன்னு உட்காந்துருப்பாங்க. இவர் இங்கே அட்மிஷன் ஆகும்பொழுது அவருக்கு நாங்கள் பெட்டு பக்கத்தில், அதாவது ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் பெட் இருக்கிற மாதிரியான பெட்டு தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா வந்து அவர் டக்குன்னு பிடிச்சி ஒரு செவத்தை பிடிச்சி டக்குன்னு ரெஸ்ட் ரூம் போகிற அளவுக்கு தான் அவர் வீக்காக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாகவே அவருக்கு சிவியர் back pain, அதனால் ஏற்பட்ட இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, சிவியரான OA knee, முழங்கால் தேய்மானம், அதுவும் 5 வருஷமா முழங்கால் தேய்மானம், இடுப்பு வலி, இடுப்பு வலினால நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கம்ப்ளீட்டாக நடக்கவே முடியல. வித் சப்போர்ட் தான் நடந்து வந்தாங்க. 10 டேஸில் நல்லா நிமிந்து ஜாலியாக நடந்து போனாங்க. பர்ஃபெக்டாக அவருக்கு என்ன ப்ராப்ளம்னு அசஸ் பண்ணி நாங்கள் அவர் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தோம். அது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு பேஷண்ட்டை அசஸ் பண்ணி பேஷண்ட்டுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, ஓஎன்இலால் அவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, முழங்கால் தேய்மானம் இருக்குது, தேய்மானத்தினால அவரால் நடக்க முடியலன்னா அதுக்கு என்னென்ன செய்யணும், முழங்கால் வலியை குறைக்கணும், இந்த சேம் டைம் முழங்கால இருக்கிற மசில் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸ்பைனில் L3 L4 இருக்கிற நர்வ் கம்ப்ரெஷனால எந்தெந்த சைடு வந்து அவருக்கு வந்து ப்ராப்ளம் வருது, L4 L5னால என்ன ப்ராப்ளம் வருது, இது எல்லாமே வந்து கரெக்டாக அசஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து மயோஃபேஷியல் ரிலீஸு, கப்பிங், நீடில், அதாவது ட்ரை நீடில்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதே மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்ஸில் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். அதை ஃபுல்லாக கொடுத்து கம்ப்ளீட்டாக அவரை சரி பண்ணி கொடுத்தோம். நல்லா நிமிந்து நார்மலாக நடந்து போனாங்க. பயங்கர ஹாப்பி. சில பேஷண்ட்ஸ் சரியாகி போகும்பொழுது வந்து நமக்கு வந்து எவ்வளோ ஹாப்பி இருக்கும். நடக்க முடியாமல் நடந்து வந்தவங்க, அதை பற்றி வருத்தப்பட்டவங்க நல்லா நடந்து போகும்பொழுது நமக்குன்னே ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த சந்தோஷம் அந்த பேஷண்ட்டுக்கு கிடைச்சது. ரொம்ப நல்லா நடந்து போனாங்க. அவர் வேலூர்ல இருந்து வந்தார். அவரோட ரிவ்யூ அவரே சொல்கிறாரு, கேளுங்க.
சார், நான் வந்து வேலூர். எனக்கு வந்து L4 L5 disc bulge இருந்தது. இது கால் வந்து இந்த கணுக்கால் அது கொஞ்சம் ரொம்ப நாளாக கொஞ்சம் ப்ராப்ளத்தினால நடந்தால் வந்து டைட் ஆகிடும். மேற்கொண்டு கால் மத மதப்பு. அப்புறம் இந்த சன் பிசியோன்ற ஹாஸ்பிட்டலுக்கு, மதுரையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். எல்ஐசி காலனி பக்கத்தில். அங்கே வந்து இருந்து ஒரு 10 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். 80-90% அளவுக்கு வந்து எனக்கு வந்து திருப்திகரமாக இருக்குது. இப்போ நிற்க முடியுது, இப்போ நடக்க முடியுது. எனக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது.
வரும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் நிமிர்ந்து நிற்க முடிஞ்சா சார்?
இல்லை, வரும்போது வந்து அந்த அளவுக்கு நடக்க முடியல. ஸ்டெடியாகவும் வந்து நிற்க முடியாது. அந்த ஃப்ரண்ட்டு தலை வந்து இப்படி ஒரு மாதிரி கவுந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். இப்போ அது நல்லா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு.
உங்களுக்கு வேறு என்ன சார் வலி இருந்தது?
வேறு அதுதான் சார், அந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி.
முழங்கால் வலி? முழங்கால் வலி எத்தனை வருஷமாக இருந்தது?
ஒரு இருக்கும் 5 இயர்ஸாக இருந்ததுங்க.
5 இயர்ஸ். அந்த இடுப்பு வலி எத்தனை வருஷமாக இருந்தது?
இடுப்பு வலியும் 5 இயர்ஸாக இருந்தது.
5 வருஷமாக இருக்குது. காலில் மத மதப்பு எத்தனை வருஷமாக இருந்தது?
அதுவும் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு இருந்துச்சு சார்.
காலில் இப்போ மத மதப்பு இருக்கா?
இப்போ இல்லை, மத மதப்பு எல்லாம் குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிருக்கா? இல்லை. இப்போ back pain இருக்கா?
back pain சுத்தமாக இல்லை.
சுத்தமாக இல்லை. முழங்கால் வலி இப்போ இருக்கா?
முழங்கால் வலி 3 டேஸ் 4 டேஸ்ல இருந்தது. இப்போ நல்லா பூர்ணமாக குணமாயிடுச்சு.
நல்லா பூர்ணமாக குணமாயிடுச்சு.
ஓகே.
ஓகேங்க சார். இப்போ கழுத்து நல்லா நிமிர்ந்து உட்காடுறீங்க.
ஆ,
ஓகே, சூப்பர் சார். இப்போ வந்து நடக்கும் பொழுது நல்லா நடக்கிறீங்களா?
நல்லா நடக்கிறேன்.
பழைய நடைக்கு இப்போ இருக்கிற நடைக்கு என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
வித்தியாசம்னா பழைய நட நடக்க முடியாமல் இருந்தால் இப்போ நல்லா நடக்கிறேன்.
நான் பார்த்துருக்கேன், நீங்கள் நடக்க முடியாமல் உட்காந்துருப்பீங்கல்ல, எந்திரிச்சு நிற்கவே உங்களால் கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், ஆமாம்,
இப்போ நிமிர்ந்து நிற்கிறீங்க, நல்லாவே நடக்கிறீங்க.
நல்லா நடக்கிறேன்.
ஓகேங்க sir, thank you sir.
Thank you. Sun பிசியோதெரபிக்கு நன்றி.